எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
பிரியா, என்னை விட்டு போயிட்டல்ல பிரியா. உன்னை நினைச்சு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுற பிரியா. உன்னை ஏன் கடவுள் என் கண்ணு முன்னாடி காட்டணும்? காட்டாமலே இருந்திருக்கலாம்ல. காட்டுறவங்க ஏன் எடுக்கணும்? எடுக்காம இருந்திருக்கலாம். ஆனா என்னால சுத்தமா முடியல பிரியா. நான் ஏன் உயிரோட இருக்கணும்? நானும் உன் கூடயே வரேன் பிரியா. சீக்கிரமா உன் கூடயே வந்துருவேன் பிரியா. என்னால முடியல பிரியா. ஏன் பிரியா என்னை விட்டுட்டு போகணும்? என் கூடயே இருந்திருக்கலாம்ல. அன்னைக்கு ஒரு நாள் ஆக்சிடென்ட் ஆகாம இருந்தா உயிரோட இருந்திருப்பில்ல பிரியா. நீ வெளியிலேயே வராம இருந்திருந்தா கூட உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்காதுல்ல பிரியா. நானும் உன் கூட கிராஸ் பண்ண வந்திருக்கணும் பிரியா. தப்பு பண்ணிட்டேன் பிரியா, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். என்னால முடியல பிரியா. உன் கூட நானும் சீக்கிரமா வரேன். உனக்காக கூடயே வரேன் பிரியா. எனக்காக நீ அங்க காத்துட்டு இரு பிரியா.
நிஷாந்தனா, நிஷாந்தனா, ஐயோ அண்ணா தூங்கிட்டு இருக்காங்களா? சரி போயிட்டு அப்புறம் வருவோம். எதுக்கு இந்த அண்ணா கீழே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க? மேலேயே உட்காரலாமே. இந்த அண்ணாக்கு ஒரு டைம் சொன்னா கேட்கவே மாட்டாங்க. என்ன எந்நேரத்துக்கு தூங்க மாட்டாங்க, எந்நேரத்துக்கு உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கும் போதாவது அழுகாம எதுவும் பேசாம தூங்குறாங்களே, அதுவே பெரிய விஷயம். சரி நீங்க தூங்குங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து எழுப்பி விடுறேன். சரி அண்ணா பாய். எங்க அண்ணா தூங்கும் போது எவ்வளவு கியூட்டா இருக்கா. பாய். அம்மா அண்ணா தூங்கிட்டு இருக்காங்கம்மா.
சரி, நீங்களா வந்து சாப்பிடுங்க. எல்லாம் சாப்பிட உட்காந்துட்டாங்க, நீ வா.
ஆ சரிம்மா. ஏய் நீ இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையா? ஏய் இல்ல, இதுக்கு மேல தான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்டி. சரி அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்களா, அதனால தான் சாப்பிட வந்தேன். அம்மா எங்க நிஷா? அண்ணா உள்ளார தூங்கிட்டு இருக்காங்கடி. அதுவும் கீழே தரையில படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஏய், தரையில படுத்தா எழுப்பி மேல படுக்க வைக்கலாம்ல. ஏய் இப்பதான் தூங்குறாங்க, தூங்கிட்டு விடு. ஏய் என்ன இந்நேரத்துக்கு நிஷாந்த் தூங்க மாட்டானே? அதே சந்தேகம் தான் எனக்கும். தூக்கம் வந்திருக்கும், தூங்கிருப்பாங்க. நம்ம கிட்ட இது பேசிட்டு இருந்தாங்கல்ல, அந்த தயார்ல போய் தூங்கிருப்பாங்க விடு. சரி வா நம்ம போய் சாப்பிடலாம். ஏய் நிஷாந்த், ஏய் எந்திரிப்பா, சாப்பிட கூப்பிடுறாங்க. ஏய் நிஷாந்த், ஏய் என்ன தூங்கிட்டு இருக்கான்? சரி சாப்பிடறதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டு போலான்னு பார்த்தா தூங்கிட்டு இருக்கான். ஏய் நிஷாந்த், ஏய் நிஷாந்த் என்னாச்சு? ஆதிரா, ஆதிரா, காவியா எங்க இருக்கீங்க? ஏய் எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க. ஏய் நிஷாந்த் எந்திரி. நிஷாந்த் ஏய் எந்திரி, என்னாச்சு? ஏன் பிளட் வருது?
ஏன் நிலா, என்னாச்சு உனக்கு?
ஸ்ரீ தெரியல ஸ்ரீ, வரும்போதே வாயில இருந்து பிளட்டா வந்துட்டு இருந்துச்சு. அண்ணா என்னன்னாச்சு? எந்திரிங்க அண்ணா.
டேய் ஆதி,
ஐயோ ஸ்ரீ கத்தாதீங்க.
ஐயோ அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம்.
சரி கத்தாதீங்க, நம்ம மட்டும் கூட்டிட்டு போலாம். அவங்களா வந்தாங்கன்னா இன்னும் வருத்தப்படுவாங்க. ஆமா ஸ்ரீ, அவங்களா வந்தா கண்டிப்பா வருத்தப்படுவாங்க ஸ்ரீ, அதனால வேண்டாம்.
என் ஃப்ரெண்ட் வழி தானே போடணும், எல்லாம் அங்கதான் உட்காந்துட்டு இருக்காங்க.
ஸ்ரீ பேக் சைடு போய்க்கலாம், தூக்குங்க. சரி நான் நாங்க மட்டும் ஃப்ரண்ட்ல ஏதாவது சொல்லிட்டு வரோம், நீங்க போங்க. காரை ஸ்டார்ட் பண்ணி வைங்க, நான் வந்துடுறோம்.
ஆ சரிடா.
ஸ்ரீ யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, எல்லாம் வருத்தப்படுவாங்க.
சரி ஆதிரா, வாங்கடா சீக்கிரமா போலாம்.
ஆ நீங்க போங்க, நான் ஏதாவது சமாளிச்சுட்டு வந்துடுறோம். ஸ்ரீ ப்ளீஸ் அழுகாதீங்க, வருத்தமா இருக்கு ஸ்ரீ.
சரிடா நீங்க போங்க. நிலா நீ என் கூட வா.
ஆ சரி ஸ்ரீ வாங்க. ஸ்ரீ அழுகாதீங்க, வருத்தமா இருக்கு ஸ்ரீ. ஒன்னும் ஆகாது, நம்ம உயிர் ஸ்ரீ, எங்கேயும் போகாது. ஒன்னும் ஆகாது ஸ்ரீ, அழுகாதீங்க.
ஆமா, நம்ம அண்ணா எங்கேயும் போக மாட்டாங்க. ஸ்ரீ ப்ளீஸ் அழுகாதீங்க ஸ்ரீ, வருத்தமா இருக்கு. அது நாங்க கொஞ்சம் வெளியில போயிட்டு வரோம்.
ஏய் எங்க போறீங்க ரெண்டு பேரும்?
கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை, அது நாங்க கொஞ்சம் வெளியில போயிட்டு வரோம்.
சரி இருங்க, நானும் வரேன்.
ஏன் நாங்களாம் தனியா போக கூடாதா ஆதி?
அம்மா நான் உன்கிட்ட பேசவே இல்லப்பா.
சரி போங்க, பேசாதீங்க. ஆதிரா வா, நம்ம போலாம்.
ஏய் இருங்க, நானும் வரேன்.
ஐயோ நான் இல்ல, நான் பக்கத்துல தான் நாங்க போயிட்டு வந்துடுறோம். நான் எங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா ப்ளீஸ்ண்ணா. கடைக்கு தான் போறோம், சீக்கிரம் வந்துருவோம்.
கொழுப்புமா உனக்கு? அவன் கேட்டா மட்டும் சொல்லுவேன், நான் கேட்ட சொல்ல மாட்டியா?
கேக்குற விதத்துல கேட்டா நான் சொல்லுவேன்.
சரி என்ன ஃபேஸ் நல்லா இருக்கு?
ஐயோ ரொம்ப அக்கறைலாம் தேவையில்ல ஆதி.
உன்னை கேட்டாலும் குத்தம், கேட்கலனாலும் குத்தம்.
எனக்கு டைம் ஆயிடுச்சு ஆதி, ப்ளீஸ் நான் போகணும். சண்டை போடுற முழு சுத்தமா நான் இல்ல.
அப்ப நான் சண்டைக்கு இழுக்கிறேங்கிற.
ஐயோ சரிப்பா, நான் தான் இழுத்தேன், போதுமா? என்ன விடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ், டைம் ஆயிடுச்சு விடுங்க. சரி ஆதி பாய். அண்ணா போயிட்டு.
ஏய் இருடி வரேன்.
வேண்டாம் ஆதினா.
என்னதாச்சும் சரி விடு, போயிட்டு வருவாங்க, பக்கத்துல தானே. ஆமா விடு. ஆமா இந்த காவியாக்கு என்னாச்சு, ஏன் நல்லா இருக்கா? உன் வேலையை பார்த்துட்டு அமைதியா இரு. அவளுக்கு என்ன உனக்கு என்ன? ஃப்ரெண்டா கேட்க கூடாதா? சரி ஆதிரா தான் சோகமா இருந்தா அவகிட்ட ஏன் கேட்கல? அது சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் கோவப்பட்டுட்டு இருக்கோம், அதுகிட்ட போயிட்டு இது பண்ண முடியுமா? சரி விடு, வெளியில போகணுங்கிறாங்களா, ஏதாவது இருக்கும் விடு. சரிடாவா நம்ம உள்ளார போலாம். ஏ உள்ளார தானடா உட்காந்துட்டு இருக்க? ரூம் குள்ள போலான்னு பார்த்தாயே, உனக்கு என்னடா ஆச்சு? இப்ப ஏன்டா கத்துற? யார் மாதிரியே இருக்க கோவத்தை என்கிட்ட கட்டுற மாதிரி இருக்கு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சாமி, உள்ளார போலாமா? போலாம் போலாம். ஏ என்னாச்சு வாடா. அதோ வரேன்டா. என்னாச்சு காவியாக்கு, ஏன் சோகமா இருக்கா? எப்போதும் இப்படி இருக்க மாட்டாளே, துரு துருன்னு என்கிட்ட கத்திக்கிட்டே தானே இருப்பா. டி என்னடா இப்ப உனக்கு வேணும்? அவ சிரிச்சிட்டு இருந்தாலும் உனக்கு தப்பு, கோவமா இருந்தாலும் தப்பு, சோகமா இருந்தாலும் தப்பாடா. உன் மனசு ஏண்டா அவ சோகமா இருந்தா தேடுது, விட்டு தொலையண்டா. ஆனா ஏன் காவியா சோகமா இருக்கா? சரி வெளியில போயிட்டு வரட்டும், வந்த உடனே கேட்டுக்கலாம். அவ சோகமா இருந்தா உனக்கே வருத்தமா இருக்கு? தெரியலையே எனக்கே வருத்தமா இருக்குன்னு.
என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே என்னவோ என்.
ஆதிவா நம்ம உள்ளார போலாம். நம்ம இங்க உட்காந்துட்டு இருந்தோம்னா அவளை பத்தி தான் யோசிப்போம். அவளை பத்தி யோசிக்கவே கூடாதுப்பா கொஞ்ச நேரம் கூட, இல்லைன்னா நம்மளே மாத்தினாலும் மாத்திடுவா. டேய் என்னாச்சு, எதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்க? டேய் ஆமாடா, நானே இப்ப வீட்டுக்கு வரலான்னு தான் இருந்தேன். என்னாச்சு ஸ்ரீ, ஏன் சோகமா இருக்க? டேய் நிஷாந்துக்கு வாயில இருந்து ரத்த ரத்தமா வருது, ஏனே தெரியலடா. டேய் கொஞ்சம் என்னன்னு பாருடா ப்ளீஸ்டா. ஏய் என்னாச்சு? டேய் தெரியல, நிலா தான் எங்களையே கூப்பிட்டு சொன்ன, வீட்டுல யாருக்கும் தெரியாது. நீ சரி இரு, கூலாரு, ரொம்ப இது பண்ணாத இரு, அங்க போய் பாக்குறோம் இரு. டேய் கொஞ்சம் சீக்கிரம்டா, பயமா இருக்குடா. ஏய் இருடா போறோம். எதனால வந்துச்சு ஏதாவது தெரியுமா? அதெல்லாம் என்னன்னு தெரியல எனக்கே. நிலாதான்டா சொன்னா, கூப்பிட்டா உள்ளார போகும்போது அவன் வாயில இருந்து ரத்தமா வருதுடா. நீ கொஞ்சம் என்னன்னு பாருடா ப்ளீஸ்டா. நீ சரி இரு இரு, அவனுக்கு ஒன்னும் ஆகாது, கவலைப்படாத.
நான் அம்மா நான் சீக்கிரம்.
சரி இங்கேயே இருங்க, நாங்க போய் பாத்துட்டு வரோம். ஆ சரி கது.
அண்ணா ஒன்னும் ஆகாதுல்லண்ணா.
இல்ல அவனுக்கு ஒன்னும் ஆகாது, அவன் நம்ம கூடயே தான் இருப்பான்.
டேய் என்ன அவன் பாய்சன் குடிச்சிருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களாம்?
அண்ணா என்ன சொல்றீங்க?
ஆமாடா அவன் பாய்சன் குடிச்சிருக்கான். வீட்ல எல்லாம் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா அவங்க தூங்குறேன்னு சொல்லி தானே போனாங்க, பாய்சன் குடிச்சாங்கன்னு தெரியலண்ணா.
டேய் என்னடா சொல்ற, அவன் பாய்சன் குடிச்சிட்டானா? டேய் ஆமா, இப்போ ஒன்னும் இல்ல, நாங்க சரி பண்ணிட்டோம். பாய்சன் எல்லாத்தையும் வெளியில எடுத்தாச்சு. சரி அவனை சரி அவனை ஒன் வீக் எந்த காரம் பொருளும் எதுவும் சாப்பிட விட்டுறாதீங்க. பாய்சன் குடிச்சு பத்து நிமிஷத்துல போய் பாத்திருக்கீங்க, இல்லாட்டினா அவ்வளவுதான். இப்ப அவன் உடம்புக்கு பரவாயில்ல, பாய்சன் ரொம்பலாம் உள்ளார போகல, ஓகேவா? அழுகாதீங்க. டேய் அவன் ஏன்டா அப்படி பண்றா, எதுக்குடா பாய்சன் குடிக்கிறான்? இவ்வளவு நாள் வரைக்கும் எதுவுமே இல்லாம தானடா இருந்துச்சு. சார் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காரா, அவன் கூடயே இருந்து பாத்துக்கோங்க ஓகேவா? இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்க விடாதீங்க.
அண்ணா அவங்கள போய் பார்க்கலாமாண்ணா?
ஆ போடா, ஆதிரானிலாம் அங்கதான் இருக்காங்க, கூப்பிட்டுட்டு போ.
ஆ சரிண்ணா.
டேய் என்னடா ஆச்சு, அவனுக்கு ஒன்னும் இல்லை தானே? டே அவனுக்கு ஒன்னும் இல்லை இப்போ ஓகே. அவன் தயவு செஞ்சு இன்னொரு டைம் இந்த மாதிரி நடக்க விடாத. டேய் அவன்கிட்ட சொல்லியாச்சு, அன்னைக்கே கையறுத்ததுக்கே சொல்லியாச்சு, ஏன்டா அவன் இப்படி பண்றான்? அவனுக்கு நம்மளால கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குதாடா. இது அவன் சைடு என்ன பார்க்கும்போது கரெக்ட் தானே, அவன் பிரியாவை இது பண்ணிருக்கான்டா. பிரியாவை ரொம்ப மிஸ் பண்றான், அதனாலதான் கொஞ்ச நாளைக்கு அவன் கூட யாரும் பேசாம இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்ம கூட இருக்கனாலதான் அவனுக்கு அருமை தெரிய மாட்டேங்குதுடா. பிரியா எப்படி அவளை விட்டுட்டு போனானோ அந்த மாதிரி அவனும் நம்மளெல்லாம் விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறான்னு நினைக்கிறேன். ஒன் வீக்ஸ் அவனுக்கிட்ட கொஞ்சம் பேசாம அவாய்ட் பண்ணுங்க, அப்ப அவன் ஓரளவுக்கு புரிஞ்சுக்குவான். நம்ம பேசிட்டே இருக்கோம்ல, அவன் கையறுத்தாலும் சரி திரும்பி போய் அவன்கிட்ட சிரிச்சு பேசுறான், அதுதான் தப்பு. அவன் இனிமே நம்மளை விட்டுட்டு போக கூடாதுன்னு அவன் ஒன் வீக் நினைக்கணும். ஒன் வீக் யார்கிட்டயும் சொல்லிடு, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடு, யாரும் அவன் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிடு, எல்லாத்தையும் அவாய்ட் பண்ண சொல்லு. கொஞ்சம் பாவுண்டா வேற ஏதாவது முடிவு எடுத்துக்க போறான். நம்மள விட்டுட்டு அவன் போனா கவலைப்படுவோம்ல, அவனை கொஞ்சம் ஒன் வீக் தனியா இருக்க விடுங்க. அப்பதான் அந்த டிப்ரெஷன்லாம் போயிட்டு நம்ம நமக்காக இவங்க இருப்பாங்கன்னு அவனுக்கு தோணணும். நம்ம எல்லாம் பேசலன்னா நம்ம கிட்டேயே தான் சுத்தி சுத்தி வருவானே தவிர அவன் டிப்ரெஷனுக்கு போக மாட்டான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோடா. அப்ப அவனுக்கே புரியும் நம்ம பண்ணது தப்பு, இவங்களை எப்படி பேச வைக்கலாம்னு அவனுக்கு தோணும். அப்புறம் அந்த டிப்ரெஷனுக்குள்ள போக மாட்டான். பிரியாவையும் ஓரளவுக்கு நினைக்காம இருப்பான், அவ்வளவுதான். ஓகேடா, நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி. இப்ப அவனுக்கு ஒண்ணும் இல்லை தானே? அவனுக்கு ஒண்ணும் இல்லை விடுங்க. ஏ பேசாம நீ டாக்டர் வேலைக்கு போறதுக்கு பதிலா பிசியோதெரபிக்கு போயிடலாம்டா. எதுக்கு சார்? இல்ல நல்லா அட்வைஸ் பண்றியா? இந்த கிளுகிழு எப்படி உனக்கு காமெடி பத்தியா? அதுதான் அவனுக்கு ஒண்ணும் இல்லை. ஒன் வீக் பேசாம இருந்தா அவனே நம்மள தேடி வருவான். எப்படி நான் டாக்டர் வந்துட்டு இப்படி எல்லாம் யோசிக்கிற? ஒரு பேஷண்டோட மைண்ட் ரீட் பண்றதுதான்ப்பா எங்க கையில. பேஷண்ட்டுக்கு எதை பண்ணா எப்படி நடக்கும்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும். எடே அப்ப அந்த மூணு பேத்துக்கு அவங்க கிட்டயே சொல்லவே எதுவும் பேச வேணான்னு. நீ கொடுத்த ஐடியா மட்டும் ஒர்க் அவுட் ஆகல, அவ்வளவுதான்டா உனக்கு. இந்த முடிவை தப்பா ஏதாவது பண்ணிச்சு உன் அவ்வளவுதான், உன் டாக்டர் பதவியை நானே புடுங்கிருவேன். அதெல்லாம் ஒன்னும் ஆகாது சார், ஓவர் சீன் போட. ஒரு வாரத்துல அந்த டிப்ரெஷன்ல இருந்து அவனை கொண்டு வரல, நானே என் டாக்டர் வேலையை விட்டுறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அவனை விடல நீ அவ்வளவுதான். டிப்ரெஷன்ல இருந்து கொண்டு வர கொண்டு வரலன்னு டாக்டர் வேலையை நானே விட்டுறேன். ஹலோ சார், நான் இப்பவும் சொல்லிட்டேன், அவன் பாவமா இருக்கு, அவன்கிட்ட போய் பேசுறேன்னு யாராவது ஒருத்தர் போய் பேசுனீங்க அவ்வளவுதான். அடுத்து உங்க வாய்க்குள்ள பாய்சன் போகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லி வச்சிடறேன்டா எல்லாத்துக்கிட்டையும். அதான் ஊன்ட்டு சொல்றேன், அவன் பாவமா இருக்கா, அவன்கிட்ட போய் பேசுறது மட்டும் பேசுனேன் அவ்வளவுதான்டா. ஓகேடா பேச மாட்டேன். சாக கூட என்ன விட மாட்டேங்கிறாங்கல்ல, அப்ப நான் உன் கூட வரவே முடியாதா பிரியா? ஏன் பிரியா என் வாழ்க்கையில மட்டும் இப்படி நடக்குது? என்னால முடியல பிரியா, அவ்வளவு வருத்தமா இருக்கு பிரியா. உன் கூடயே வரணும்னு நினைக்கிற தப்பா பிரியா? இல்ல
என்னன்னா ஈஸியா எங்களால விட்டுட்டு போலாம்னு நினைச்சிட்டீங்களோ?
டே அப்படியெல்லாம் இல்ல, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குடா. பிரியா போன இடத்துக்கு நான் போகணும்.
அவங்க செஞ்ச தப்பு என்னன்னா நீங்களும் செய்றீங்க, செய்யுங்கண்ணா.
டே அது இல்லடா.
எவ்வளவு ஈஸியா நீங்க பாய்சன் எடுத்து குடிச்சிட்டீங்கல்ல, எங்களெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலல்ல நீங்க.
டே அப்படி இல்லடா.
பின்ன எப்படி நான் உங்களை காப்பாற்ற முடியாம போயிருந்தா நாங்களும் வருத்தப்பட்டிருப்போம் தானே. அது உங்களுக்கு புரிஞ்சிச்சானா? நாங்க எவ்வளவு வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, அதானேண்ணா?
டே அப்படியெல்லாம் இல்லை, நீங்க வருத்தப்படுறீங்கன்னா எனக்கும் கஷ்டம் தானடா.
அப்புறம் என்னண்ணா, அப்புறம் எதுக்கு பாய்சன் எடுத்து குடிச்சீங்க? நாங்க வந்து பார்க்கலன்னா என்னத்துக்குன்னா இருக்கிறது? ஏன்னா இப்படி பண்றீங்க? நாங்க சொல்றதே கேட்க மாட்டீங்களா? நல்லா கேட்க கூடாதுன்னு இருக்கீங்களா?
டே நீங்க சொல்லிட்டு எனக்கு கேட்காம இருந்திருக்கேன்.
கேட்காதனால தானே இப்படி பண்ணிருக்கீங்க. இவ்வளவு ஈஸியா எங்களை விட்டு போயிடலாம்னு நினைச்சிட்டீங்க. உங்களை போக விடுவோம் நீங்க நினைச்சிட்டீங்களா?
டே அப்படியெல்லாம் இல்லடா.
இல்லண்ணா, நீங்க பாய்சன் எடுத்து குடிச்சது காரணம் அதானே, எங்களால விட்டுட்டு போகணும்னு தானே நீங்க நினைச்சீங்க. அதுதானே உண்மை. ஈஸியா எங்களால விட்டுட்டு போகணும்னு நீங்க நினைச்சிட்டீங்களா?
டே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா. உங்களை விட்டுட்டு போகணும்னு நினைப்பேனா? செத்து போனாலும் உங்க கூட தான்டா இருப்பேன்.
ஆனா தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பேசாதீங்கண்ணா. ஆமா, நான் இன்னொரு வாட்டி இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. உங்க முடிவை நீங்க எடுத்துட்டீங்க, எங்க முடிவை நாங்க எடுத்துக்கிறோம்னா நாங்க பாத்துக்கிறோம், நாங்க கிளம்புறோம்னா. ஆமா, நான் இப்ப விட்டுருவாங்க, நீங்க கதிரனா கூட எல்லாம் வந்துருங்க.
டேய் எங்க போறீங்க? என்ன முடிவு?
இல்ல, உங்க முடிவை நீங்க எடுத்துட்டு போது எங்க முடிவை நாங்க எடுத்துக்கிறோம், விடுங்க. உங்களுக்கு எங்க மேல அக்கறை இல்ல தானே, விடுங்க. பாய், நான் போயிட்டு வரோம். பாய், நான் போயிட்டு வரோம்.
சாரிடா, உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன்டா. என் முடிவை நான் எடுக்கணும்னு நினைச்சேன், உங்களை கஷ்டப்படுத்திட்டேனே. காவியா, காவியா, அதிரா போகாதீங்க. சாரிடா.